السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. நமது பழனி டவுன் முஸ்லிம் தர்ம பரிபாலன சங்கத்தின் கீழ் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய மதரசா ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவனுடைய பட்டமளிப்பு விழாவில் தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய கண்ணியத்திற்குரிய நமது மூத்தாப்பாவினுடைய செயலாளர் அவர்களே, வரவேற்புரை உயர்த்திய துணைத் தலைவர் அவர்கள், நமது பள்ளியினுடைய உறுப்பினர்கள் மற்றும் ஜமாத்தார்கள், சங்கைக்குரிய உலமாக்கள், தாய்மார்கள், உங்கள் அனைவர்களுக்கும் என் அன்பான சலாத்தினை காணிக்கையாக்கி ஒரு சில விஷயங்களை நான் சொல்வதற்கு பிரியப்படுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்து. பிள்ளைகளை கொஞ்சம் பேசாமல் இருக்க வச்சா ஒரு சீக்கிரம் முடிஞ்சிடும். அது தாய்மார்களுடைய கையில் தான் இருக்குது. சத்தம் பாருங்க, பட்டை கிளப்புது. நம்ம பேசுகிறத விட அவங்க தான் அதிகமாக பேசுகிறாங்க. கொஞ்சம் அமைதியாக இருக்க வைங்க. சங்கையான பெரியோர்களே, அன்பிருந்த தாய்மார்களே, இந்த ஷாபான் மாதத்தினுடைய துவக்கத்திலிருந்து நிறைவு வரைக்கும் பார்த்தோம்னா எல்லா மதரசாக்கள்லையும் பட்டமளிப்பு விழா நடத்துவாங்க. ஹாஃபிஸ் பட்டமளிப்பு விழா, குர்ஆன் முழுவதையும் மனனம் செய்த ஹாஃபிஸ் பட்டமளிப்பு விழா. மதரசாக்களில் 7 ஆண்டு காலம் 5 ஆண்டு காலம் ஓதிய ஆலிம் பெருமக்களுக்கு ஆலிம் பட்டமளிப்பு விழா. குர்ஆனை அழகாக ஓதியவர்களுக்கு காரி பட்டமளிப்பு விழா. குர்ஆனுடைய சட்டங்களை நுணுக்கத்தை எடுத்துக்கொள்வதற்கு முஃப்தி பட்டமளிப்பு விழா. இன்னும் நிறைய பட்டமளிப்பு விழா. அந்த மாதிரி நிஸ்வான் மதரசாக்களில் பயிலக்கூடிய மாணவிகளுக்கு முபல்லிகா பட்டமளிப்பு விழா, முஅல்லமா பட்டமளிப்பு விழா, நாசிஹா ராஷிதா அப்படின்னு சொல்லி பல்வேறு பட்டமளிப்பு நிகழ்வுகளை எல்லாம் நடப்பதை நாம் பார்க்கிறோம். அந்த அடிப்படையில் நமது ஊரிலும் இந்த முபல்லிகா பட்டமளிப்பு விழா நடந்து கொண்டிருக்கிறது. இதில் நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, நம்ம அழகா சிலர்களுக்கு சில நேரங்களில் சொல்லுவோம், எல்லாத்துக்கும் ஒரு நசீபு வேணும் அப்படிம்போம். ஒரு நல்ல வீடு ஒருத்தர் விற்கிறதுக்கு முற்படுறாரு, அதன் பல பேர் போட்டி போடுறாங்க. அதை ஒருத்தர் வாங்கினதுக்கு பின்னாடி சொல்றாங்க, வாங்காதவங்களுக்கு நசீப் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது மாதிரி நல்ல ஒரு பெண், நல்ல ஒரு பொருளாதாரம் எதுவாக இருந்தாலும் கிடைச்சவங்க நசீப் இருக்குது, கிடைக்காதவங்க நசீப் இல்லைன்னு சொல்றாங்க. அதை போன்றுதான் மார்க்க கல்வியை கற்பது, அது ஆண்களாக இருக்கட்டும் அல்லது பெண்களாக இருக்கட்டும், அவர் குரானை மனனம் செய்வதாக இருந்தாலும் சரி, குரானை ஓதுவதாக இருந்தாலும் சரி, ஆலிம் பட்டம் வாங்குவதாக இருந்தாலும் சரி, அல்லது இது போன்ற முபல்லிகா, இது போன்ற ராஷிதா நாசிஹா பட்டம் வாங்குவதாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கெல்லாம் நசீபு வேண்டும். நசீப் இல்லை அப்படின்னு சொன்னா, அல்லாஹ்வுடைய நசீப் இல்லை அப்படின்னு சொன்னா, அல்லாஹ்வுடைய அந்த இல்மை கற்றுக்கொள்வதற்கு அவர்களுக்கால் முடியாது. கொடுப்பனை, மிகப்பெரிய கொடுப்பனை அப்படிங்கிறது அல்லாஹ்வுடைய ரசூலுடைய அந்த இல்மை கற்றுக்கொள்வது அப்படிங்கிறது மிகப்பெரிய கொடுப்பனை. மற்ற கல்விகளுக்கும் மார்க்க கல்விக்கும் வித்தியாசம் இருக்கு. மற்ற கல்விகள் கபர் வரைக்கும் முடிஞ்சு போயிடும், பணங்காசுகளை கொடுக்கும், கபர் வரைக்கும் முடிஞ்சு போயிடும். கபரை தாண்டியும் மறுமை வரை வரும் என்று சொன்னால் இது மார்க்க கல்விதான். கபரை தாண்டியும் மறுமை வரைக்கும் வரும் என்று சொன்னால் இது மார்க்க கல்விதான். அல்லாஹ் இந்த கல்வியை கொஞ்சம் கற்றுக்கொண்டாலும் அல்லது மிக அளந்த உயர்ந்த அளவு கற்றுக்கொண்டாலும் அவர்கள் நசீப் இருந்தால் மட்டும்தான் அந்த கல்வியை பெற்றுக்கொள்ள முடியும். அந்த அடிப்படையில் நமதூரில் முபல்லிகா, நமதூரில் ஹாஃபிஸ் பட்டம் பெற்ற மாணவர்கள், நமதூரில் வந்து குரானை மனப்பாடம் பண்ணியிருக்காங்களா இல்லையா? குரானை மனப்பாடம் பண்ணவங்க நம்ம ஊரில் இருக்கிறாங்களா இல்லையா? அவங்க எல்லாம் நசீபி பட்டவர்கள். அல்லாஹு தாலா அவர்களுக்கு உயர்ந்த உயர்ந்த சொர்க்கத்தை தந்தல் புரிவானாக. இது போன்று நிறைய ஹாஃபில்களை, குரானை மனனம் செய்த ஹாஃபில்களை நம்ம ஊரில் அல்லாஹு தாலா நிறைய உருவாக்கி தந்தல் புரிவானாக. அதுபோன்று நம்ம ஊரில் நிறைய ஆலிம்கள் பட்டம் பெற்றிருக்கிறார்கள். நிறைய ஆலிம்கள் உருவாவதற்கும் அல்லாஹு தாலா தௌஃபீக் செய்வானாக. நிறைய முபல்லிகாக்கள் பட்டம் பெற்றிருக்கிறார்கள். நிறைய முபல்லிகாக்கள் இப்பொழுது பட்டம் பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு கூட ஒரு முபல்லிகா பட்டம் பெறுறாங்க. இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலங்களில் நிறைய முபல்லிகாக்கள் பட்டம் பெறுவதற்கு அல்லாஹ் தஆலா தௌஃபீக் செய்வானாக. சங்கையான பெருமக்களே, தாய்மார்களே, நசீப் அப்படின்னு சொன்னோமா இல்லையா? அந்த நசீபில் மிகப்பெரிய நசீப் அப்படிங்கிறது அல்லாஹ் ரசூலினுடைய அந்த இல்மை, குர்ஆன் சம்பந்தப்பட்ட அந்த ஹதீஸ் சம்பந்தப்பட்ட இல்மை கற்றுக்கொள்வது அப்படிங்கிறது மிக உயர்ந்த நசீப். நசீபில் சாதாரணமான விஷயம் அல்ல, மிக உயர்ந்த நசீப். ஏன் அதன் மிக உயர்ந்த நசீப் அப்படின்னு சொல்றோம் அப்படின்னா, எத்தனையோ பேர்கள் உலகத்தில் மிகப்பெரிய பதவி வகிச்சிருக்கிறாங்க, உலகத்தில் மிகப்பெரிய பொருளாதாரத்தில் மிக கரை கண்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய உயர்ந்த அளவில் வந்திருக்கிறாங்க. ஆனால் அவர்கள் அதிகமான பேர்கள் குர்ஆனை தொட்டு பார்க்கவில்லை, ஓதி பார்க்கவில்லை. குர்ஆனை தொட்டு பார்க்கல, ஓதி பார்க்கல. ஆனா பொருளாதாரத்தில் மிகப்பெரிய நசீப், அதே மாதிரி பதவியில மிக உயர்ந்த அந்தஸ்து. ஆனா குர்ஆனை தொட்டு பார்க்கல. ஒண்ணுன்னா அந்த அவங்க கேட்கணும் என்ன சொல்லுவாங்க, நம்ம பெண்கள்லயே வந்து சொல்றோம், உங்க வீட்டுல வந்து பிள்ளைங்க காலேஜ் படிக்குது, ஏமா ஓத வைக்கலையா அப்படின்னு கேட்டா முடியல, காலேஜ் போறதுனால அதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அது வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறதல்ல, அதை தாண்டி நசீப் இல்லைங்கிறத உண்மை. நசீப் இல்லைங்கிறத உண்மை. அல்லாஹ்வினுடைய அந்த நசீப் வேண்டும் என்று சொன்னால் கொஞ்சம் சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு தியாகப்பட்டு அது இந்த போன்ற மதரசாக்களுக்கு அனுப்பினால் மட்டும்தான் அந்த கல்வி கிடைக்கும். இது போன்ற மதரசாக்களுக்கு அனுப்பினால் மட்டும்தான் அந்த கல்வி கிடைக்கும். அப்படிப்பட்ட மிக உயர்ந்த பாக்கியமான கல்வி எதுன்னு கேட்டீங்கன்னா இந்த குர்ஆனுடைய இல்ம். தேவ்பந்த் மதரசாவினுடைய ஒரே ஒரு நிகழ்வை மட்டும் சொல்கிறேன். அன்பு தாய்மார்கள், நான் சொல்லக்கூடிய அந்த நிகழ்வை கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க, உங்க மனசுக்குள்ள பதிய வைங்க. நான் ஆண்களுக்கும் சொல்கிறேன், பெண்களுக்கும் சொல்கிறேன். எவ்வளவு பெரிய ஒரு நசீபான ஒரு விஷயத்தை நான் சொல்றேன் உங்களுக்கு. தேவ்பந்த் மதரசாவினுடைய மிகச்சிறந்த பேராசிரியராக இருந்தவர்கள் அன்வர் ஷா காஷ்மீரி ரஹமத்துல்லா அப்படின்னு. அன்வர் ஷா காஷ்மீரி ரஹமத்துல்லா அப்படின்னு அவங்க இது மாதிரி ஒரு பட்டமளிப்பு விழாவில் குர்ஆனை மனனம் செய்த ஹாஃபில்களுக்கு பட்டம் கொடுக்கறதுக்காக வேண்டி அவங்கள கூப்பிட்டுருக்காங்க. அப்ப அன்வர் ஷா காஷ்மீரி ரஹமத்துல்லா போறாங்க, அவங்க உட்கார்ந்துருக்காங்க. பட்டம் கொடுக்கறதுக்காக வேண்டி குர்ஆனை மனனம் செய்யக்கூடிய இந்த சின்ன சின்ன பிள்ளைகள்லாம் பட்டம் வாங்குறாங்க. 10 வயசுல குர்ஆன் மனனம் செய்து ஹாஃபிஸா எல்லாரும் பட்டம் வாங்குறதுக்காக வேண்டி வருகின்ற பொழுது இந்த அன்வர் ஷா காஷ்மீர் ரஹமத்துல்லா அவர்கள் பட்டம் கொடுக்கிறார்கள், அந்த சனதை கொடுக்கிறார்கள். குர்ஆன் முழுசும் மனப்பாடம் பண்ணிட்டார் அப்படிங்கிற சனதை கொடுக்கும்போது குலுங்கி குலுங்கி அழுகிறாங்க. யார் அழுகிறாங்க? இந்த அன்வர் ஷா காஷ்மீர் ரஹமத்துல்லா அழுகிறாங்க. இந்த அன்வர் ஷா காஷ்மீர் ரஹமத்துல்லா யாருன்னு கேட்டீங்கன்னா மிகப்பெரிய ஆலிம். அது மட்டுமல்ல, அவர் மாதிரி ஞாபக ஆற்றலுக்கு கம்ப்யூட்டர்லாம் தோத்து போயிடும். கம்ப்யூட்டர் தோத்து போகக்கூடிய அளவுக்கு மிகச்சிறந்த ஞாபக ஆற்றல் உடையவர். எப்படிப்பட்ட ஞாபக ஆற்றல் தெரியுமா? அவங்க ஒரு வேலையா அரபு நாடுகளுக்கு ஒரு வேலையா ஒரு லைப்ரரிக்கு போயிருந்தாங்க. அந்த லைப்ரரியில ஒரு அழகான ஒரு ஃபிக்ஹ் நூலை பார்க்கிறார்கள். இந்த ஒழு செய்யக்கூடிய ஹவுஸ் வந்து 10க்கு 10 இருக்கணும், அது மாதிரி பள்ளிவாசல் இப்படி இருக்கணும்னு சொல்லி இந்த ஃபிக்ஹ் சட்டங்கள்லாம் தொகுத்து ஒரு அற்புதமான ஒரு நூல் நூருல் ஈலா, எல்லாம் அரபு மதரசாக்களையும் வச்சிருக்கிறாங்க. இந்த நூருல் ஈலா கிதாபை வந்து அந்த மதரசாவில் அந்த லைப்ரரியில அவங்க பார்க்குறாங்க. பார்த்தா ரொம்ப அழகா இருக்கு. ஒரு 200 பக்கங்கள் கொண்டது இந்த நூருல் ஈலா கிதாப். அந்த கிதாபை அவங்க பார்த்துட்டு வெளியில வந்து அந்த நூலகத்தினுடைய காப்பாளர்கிட்ட கேட்டாங்கன்னா, இந்த கித்தாப் இந்த நூறுலீலா மட்டும் எங்களுக்கு கொடுங்க, நான் எங்களுடைய இந்தியாவை கொண்டு போய் இதை நான் எழுதிட்டு நான் உங்களுக்கு திருப்பி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த நூலக காப்பாளர் சொன்னாரு, நீங்க படிக்கிறதுக்கு தான் உங்களுக்கு அனுமதி, இங்க வெளியே எங்கேயும் கொண்டு போறதுக்கு இங்க அனுமதி இல்லைன்ட்டாங்க. படிக்கிறதுக்கு மட்டும்தான் அனுமதி, வெளியே கொண்டு போறதுக்கு அனுமதி இல்லைன்ட்டாங்க. அப்படியா, சரி, ஒரு நாள் எனக்கு இந்த லைப்ரரிக்குள் இரவு தங்குவதற்கு எனக்கு அனுமதி கொடுங்கன்னாங்க. ஒரு நாள் தங்குவதற்கு அனுமதி கொடுங்கன்னாங்க. அவர் ஒத்துக்கிட்டாரு. நேராக உள்ளுக்குள்ள போய் உட்காந்து ஒரு நாள் முழுவதும் அந்த கிதாபை மனப்பாடம் பண்றார். ஒரு நாள் முழுவதும் அந்த கிதாபை மனப்பாடம் பண்றார். சங்கையான தாய்மார்களே, நம்ம பயல்கள்கிட்ட ஒரு வரி செய்யுள் மனப்பாடம் பண்ணுனா, ஒரு குறள் மனப்பாடம், 10 குறள் மனப்பாடம் பண்ணுனா அந்த இழுக்க வாங்க. ஆனா 200 பக்கத்தை ஒரு நாள்ல உட்கார்ந்து மனப்பாடம் பண்ணார். அன்வர் ஷா காஷ்மீர் ரஹ்மத்துல்லாஹி அந்த மனப்பாடம் பண்ணிட்டு நேரா அவங்க ஊருக்கு வர்றாங்க. இந்தியாவிற்கு வந்ததுக்கு பின்பு அவர் அங்கு மரணம் செய்து அப்படி எழுதுகிறார்கள். நான் அரபியில வந்து 200 பக்கத்துக்கு அப்படி வரி வரியா line by line, line by line by அப்படி எழுதுறாங்க. அந்த ஃபிக்ஹ் சட்டத்தை எப்படி பார்த்தாங்களோ அதே மாதிரி எழுதுறாங்க. அப்படி ஐனிஹி, கொஞ்சம் கூட மாற்றம் இல்லாம அதை எழுதி அந்த 200 பக்கத்தை எழுதி அப்படி திரும்ப வந்து அங்க அனுப்பிச்சு வைக்கிறாங்க. அந்த கிதாபுக்கு இந்த கிதாபுக்கு எதனாச்சும் மிஸ்டேக் இருக்கா, எதனாச்சும் பிழைகள் இருக்குதா, தவறுகள் இருக்குதா, ஏதாவது மாத்தி எழுதிட்டேனா, சட்டத்தை இது பண்ணிட்டான்னு பார்க்க சொல்லி எழுதி அனுப்புறாங்க. அல்லாஹு அக்பர். அந்த கிதாபிலிருந்து ஒரு புள்ளி கூட மாறல, ஒரு புள்ளி கூட மாறல. ஒரு நைட்ல 200 பக்கத்தை மனப்பாடம் பண்ணிருக்காங்கன்னா அப்ப எவ்வளவு பெரிய ஞாபக சக்தி. ஒரு நாள்ல 200 பக்கத்தை மனப்பாடம் பண்ணிருக்காங்க. நம்ம பயில்களை ஒரு பக்கத்தை மனப்பாடம் பண்ண முடியாது. 200 பக்கத்தை மனப்பாடம் பண்ணிய அன்வர் ஷா காஷ்மீர் ரஹமத்துல்லா பட்டம் கொடுக்கிறார்கள் ஹாஃபிஸ்களுக்கு. அந்த பட்டத்தை கொடுக்கின்ற பொழுது குலுங்கி குலுங்கி அழுகிறார்கள். பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாம் கேட்டாங்க, ஏன் அழுகிறீங்க அப்படின்னு கேட்ட பொழுது அன்வர் ஷா காஷ்மீர் ரஹமத்துல்லா சொன்னாங்க, நான் சொன்னா இல்லையா, எதுக்கும் நசீபு வேணும்னு. குரானை கற்பதற்கும் குரானை ஓதுவதற்கும் குரான் பிரான் அமல் செய்வதற்கும் நசீபு வேண்டும். நசீப் இல்லைன்னா முடியாது, நசீப் இல்லைன்னா முடியாது. அன்வர் ஷா காஷ்மீர் ரஹமத்துல்லா சொல்றாங்க, 200 பக்கத்தை ஒரு நாளில் மனப்பாடம் செய்த எனக்கு குரானை நானும் கஷ்டப்பட்டு மனப்பாடம் பண்ணி பார்க்கிறேன், இத்தனை வருஷமா மனப்பாடம் ஆகலன்ட்டார். 200 பக்கத்தை ஒரு நாள்ல மனப்பாடம் பண்ண அன்வர் ஷா காஷ்மீர் ரஹமத்துல்லா அவங்கள்ட்ட இந்த குரானை மிகப்பெரிய ஞாபக ஆற்றலுக்கு சொந்தக்காரரு, நான் பல வருஷமாக மனப்பாடம் பண்ணி பார்க்கிறேன், என்னால மனப்பாடம் பண்ண முடியலன்ட்டார். குலுங்கி குலுங்கி அல்லாஹ்வுடைய நசீப் இருந்தா தான் முடியும்னார். குரானை ஓதுவதற்கும் அல்லாஹ்வுடைய நசீப் வேணும். ஆனா அப்படிப்பட்ட அந்த அன்வர் ஷா காஷ்மீர் ரஹமத்துல்லா அவங்களுடைய அந்த வாழ்க்கையில எவ்வளோ ஞாபக ஆற்றலுக்கு சொந்தக்காரரு. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வாழ்ந்த காலத்திலையும் ஆலிம்களாக மிகப்பெரிய சங்கையோடு வாழ வச்சு அவங்க வஃபாத்தானதுக்கு பின்னாடியும் அந்த அன்வர் ஷா காஷ்மீர் ரஹமத்துல்லா அவங்களுடைய தேவபந்தில் அவங்க அடங்கி இருக்கக்கூடிய இடத்துக்கு ஜியாரத்துக்கு போயிருந்தோம். இப்போ நாங்கள் ஒரு 2 வருஷத்துக்கு முதல்ல அப்படி ஜியாரத்துக்கு போயிருந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா அவங்க அடக்கம் பண்ணியிருக்கக்கூடிய இடம், அந்த அடக்கம் பண்ண இடத்துக்கு மேலே வந்து நிறைய மரங்கள் இருக்கு. மரங்கள்ல பறவைகள் உட்கார்ந்துருக்கு. அல்லாஹ் அக்பர். பறவைகள் எல்லாம் எச்சம் போடுகிறது. அவர்கள் அடங்கி இருக்கக்கூடிய அந்த இடத்தில் ஒரு எச்சம் கூட இல்லை. எவ்வளவு பெரிய கண்ணியம் பாருங்க அல்லாஹ் கொடுக்குறான். வாழ்ந்த காலத்திலையும் வாழ்ந்ததற்கு பின்னால் அந்த பறவைகளுக்கு போய் அவங்க மேல இங்க உள்ளுக்குள்ள ஒருத்தர் அடங்கியிருக்காங்க, நீ எச்சத்தை போடாதுன்னு வந்து அவருக்கு தெரியுமா? அந்த பறவைகள் அது வரைக்கும் இது ஒரு பெரிய ஆச்சரியமாக தேவனுடைய எல்லாம் சொல்றாங்க. அவர்கள் அடங்கி இருக்கக்கூடிய இடத்தில் பறவைகள் எச்சம் கூட போடுறது கிடையாது. நசீபில் மிக உயர்ந்த நசீப் குர்ஆனை கற்றுக்கொள்வதும் குர்ஆனுடைய இல்முகளை கற்றுக்கொள்வதும். அதுபோன்று மதரசாக்களில் அது ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் இது போன்று 2 வருஷம் 3 வருஷத்துல அந்த மாதிரி இல்முகளை கற்றுக்கொள்வதும் மிகப்பெரிய நசீப். அந்த நசீபுக்கு சொந்தக்காரர்களாக நாம் ஆகுவதற்கு அல்லாஹ்விடத்தில் அதிகமாக துஆ செய்ய வேண்டும். நமது பிள்ளைகளும் வரக்கூடிய காலங்களில் வீட்டுக்கு ஒரு முபல்லிகா இருக்கணும். அல்லாஹ் தஆலா தௌஃபீக் செய்வானாக. ஆமீன் சொல்லுங்களேன். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமது ஊரில் நிறைய முபல்லிகாக்களை அல்லாஹ் தஆலா தந்தல் புரிவானாக. நிறைய ஹாஃபில்களை ஆலிம்களை அல்லாஹ் தஆலா தந்தல் புரிவானாக. சிறந்த வழிகாட்டிகளை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அல்லாஹ் ரசூலை பற்றி தெரிந்த நல்ல வழிகாட்டிகளை அல்லாஹ் தஆலா நம்மளுக்கு தந்தல் புரிவானாக. நம்மளுடைய நாளாலான எல்லா நோக்கங்களும் நிறைவேற்றி தந்தல் புரிவானாக. சிறப்பான இந்த ஏற்பாடுகளை நமது நிர்வாகத்தின் சார்பாக ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்கிறார்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் யார் யாரெல்லாம் இதற்கு உழைத்திருக்கிறார்களோ அவர்களுக்கு சிறந்த கூலி இந்த உலகத்திலும் மறு உலகத்திலும் தந்தல் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.